அருமையானவர்களே, இந்த சாமுவேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தில் இங்கே ஒரு குடும்பத்தை குறித்து இன்ட்ரோடக்ஷன் வருகிறது. அது என்னன்னா எல்கானாவை குறித்து நாம் பார்க்கிறோம். அவனுக்கு 2 மனைவிகள் இருந்தார்கள். அங்கே 2 மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவள் பேர் பெனின்னாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே அன்னாளுக்கு பிள்ளை இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு காரியம்தான். அன்னாள் மலடியா இருந்தாள் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தன்னுடைய நாச்சியார் அவளை ஏளனமாக குத்தி, ஏனென்றால் இந்த நாட்களைப் போலல்ல, அந்த நாட்களில் ரொம்பவும் மிகவும் ரொம்ப தொல்லை பண்ணுவாங்க. இந்த நாட்களே தொல்லை பண்ணுறாங்க ஒரு நல்லது கெட்டதுக்கு போனால். இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை நாம் என்னன்னு சொல்கிறது? ஒருத்தருக்கு பிள்ளை இல்லை அப்படின்னா அதை ஏதோ ஒரு சாபம் மாதிரியும், அதை ஏதோ ஒரு கொலை குற்றம் மாதிரியும், அது ஏதோ ஒரு காரியம் மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு பேடனான சம்பவம் தான். அது பிள்ளை இல்லைன்றது சம்மந்தப்பட்டவங்களுக்கு அது ஒரு பேடனான விஷயம்தான். ஆனால் அந்த விஷயத்தில் சம்மந்தப்படாதவங்க பண்ணுற டார்ச்சர் தான் தாங்க முடியல. கிறிஸ்து என்றைக்கு சிலுவையில் பலியானாரோ அந்த பலியினாலே அந்த சாப மரத்தில் தூக்கப்பட்டவனும் சபிக்கப்பட்டிருக்கின்ற எழுதியிருக்கிறபடி அந்த சாப மரத்திலே இயேசு நமக்காக சாபமாய் விட்டபடினால இனி வேற ஒரு சாபம் இல்லை. ஆனா இன்றைக்கு இருக்கிற பிரசங்கிமார்கள், இன்றைக்கு இருக்கிற என்ன பேர் பிரசித்தி பெற்ற சுவிசேஷகர்கள், கன்வென்ஷன் ஊழியர்கள், இப்படிப்பட்ட தைரியமாக சொல்றேன் குருட்டு பிரசங்கிகள் பிரசங்கிறத நான் என் காதால கேட்டு இருக்கிறேன். பிள்ளை இல்லாத இருக்கிறது ஒரு சாபம்னு பேசுறாங்க. அட முட்டாள் பிரசங்கிகளா, பைபிள் அப்படி சொல்லல. This is a religion nonsense. Bible அப்படி சொல்லவே இல்லை. அது ஒரு ஒரு சின்ன அது வந்து ஒரு குறை. அதான சம்பந்தப்பட்டவங்களுக்கு அது பேர்டன். மற்றவர்களுக்கு அதை குறித்து நியாயம் தீர்ப்பதற்கோ பேசுவதற்கோ எந்த உரிமையும் கிடையாது. அருமையானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த அம்மா ப்ரேயர் பண்ணுறாங்க, ஃபாஸ்டிங் பண்ணுவாங்க. நல்ல நல்ல ஒரு சகோதரி. ஒரு நாள் கர்த்தருடைய ஆலயத்தில் போய் மனம் கசந்து அழுகுறாங்க. கர்த்தருடைய ஆலயத்தில் மனம் கசந்து அழுகுறாங்க. ரெண்டாம் அதிகாரத்தில் அதை குறித்து சொல்லப்பட்டு, முதலாம் அதிகாரத்திலே அது வருது. அவர்கள் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருக்க தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள். ஆனால் முதலாம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் சொல்லுது, அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அங்கே என்ன சொல்றதுன்னா, ஏலியை பார்த்து சொல்றாங்க அந்த அம்மா. அதுக்கு முன்பதாக சில காரியங்கள் நடக்கிறது. என்னன்னா, அந்த அம்மா ஆசரிப்பு கூடாரத்தில் போய் அங்க அங்கே தேவனுடைய ஆலயம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த நாட்கள் ஆலயம்லாம் கிடையாது. அங்கே ஆசரிப்பு கூடாரம் இருக்கிற அந்த இடத்த தான் அவங்க சில அந்த தான் அவங்க வந்து பெரிதாக ஆலயம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிலையில் அங்கே முதலாம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் அன்னாள் தன் இருதயத்தில் பேசினால் அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தம் கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து அவளை நோக்கி, எது வரைக்கும் நீ வெறித்திருப்பா? வெறித்திருப்பான்னா போதையில் இருப்ப. அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மனக்கிலேசம் உள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமானாலும் மதுவானாலும் குடிக்கவில்லை, மதுவாகிலும் குடிக்கவில்லை. நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதையும் மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன். அப்படி சொல்லிட்டு அதன் பிறகு தான் இந்த 18ஆம் வசனம் 19ஆம் வசனமும் நம்ம வாசித்தோம். அவங்க போகிறாங்க, இவங்க ராமாவுக்கு போயிடுறாங்க. அதன் பிறகு சில நாள் சென்ற பின்பு 20ஆம் வசனம், அன்னாள் கர்ப்பவதியாக குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டான். கவனிங்க, இப்போ கர்த்தருக்குன்னு கேட்டேன், நான் கர்த்தருக்கு கொடுக்க போறேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆபிரகாமுக்கு அடுத்தது இவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஆபிரகாமாவச்சும் திரும்பி பிள்ளை பெற்றுக்கொண்டார். ஏன்னா அவர் சொல்றாரு, வேலைக்காரன் இடத்துல ஆபிரகாம் சொல்றாரு, நீ இங்கே இரு, நீங்க எலியேசரை பற்றி சொல்ற, நீ இங்கே இரு, நானும் பிள்ளையாண்டானும் போய் கர்த்தரை தொழுது கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லாம வருவோம்னு சொல்றார். அவர் கொல்றதுக்கு தீர்மானித்தார் ஈசாக்க. கர்த்தர் சொன்னபடி கையை நோக்கினார், கையில் கத்தி இருந்தது, எல்லாமே இருந்தது. அவருடைய விசுவாசம் என்னன்னா, நான் யோசிக்கிறத சொல்றேன், பைபிள் இப்படி இருக்குதான்னு என்ன கேட்காதீங்க. அவருடைய விசுவாசம், பிள்ளையாண்டான நானும் திரும்பி வருவோன்னு எந்த தைரியத்தில் சொன்னாருன்னா, 100 வயசுல எனக்கு பிள்ளைய கொடுத்திருக்காருன்னா, சரீரம் செத்து போன என் ஆர்கன், என்னுடைய ஆசைகள், என்னுடைய ஹார்மோன், என் உடலில் இருக்கிற எல்லா செல்கள் செத்து போயிருந்தாலும் அப்படிப்பட்ட செல்லிலிருந்து ஒரு குழந்தை உருவாக்க தேவனால முடியும்னா, நான் பலியிட்டு சந்து சந்தா, அங்கே சந்து சந்துன்னு இருக்குது தமிழில், அது நம்ம பேசுகிற வட்டார சொல் வழக்கப்படினா துண்டு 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 துண்டா நான் சர்வாங்க தகன பலியா நான் வெட்டி போட்டு ரத்தத்தை எல்லாம் ஊட்டி நான் தகனித்து விட்டு வந்தாலும் என் மகனை உயிரோடு எழுப்பி தருவதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறார்னு அவர் விசுவாசித்தாரோ எனக்கு தெரியாது. நான் அப்படிதான் இந்த வேதத்தை நான் நம்புறேன். எந்த தைரியத்தில் அவர் அந்த வார்த்தையை சொன்னார்? ஏன்னா கையை நோக்கிட்டார், கையில் கத்தி இருக்குது.
அவருக்கு கூட பிள்ளை திரும்பி வந்துருச்சு, ஈசாக்கு திரும்பி கிடைச்சிருச்சு. ஆனா அந்த அம்மா என்ன சொன்னாங்க, குழந்தையா இருக்கும் போதே கொண்டு போய் ஆலயத்தில் விட்டுட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவ பேரண்ட்ஸுங்களாம் நான் ஒன்று சொல்றேன், நிறைய பேர் சாட்சி சொல்றதை நான் கேட்கிறேன். என் பையனை என் பொண்ணை நான் ஊழியத்திற்குன்னு ஒப்பு கொடுத்தேன் குழந்தைலன்னு கேட்டேன். யாரை கேட்டு ஒப்பு கொடுத்தீங்க? உங்களை கர்த்தர் கேட்டாரா? கர்த்தர் சிலரை கேட்பார், உன் பையனை கொடு எனக்குன்னு. கொடுக்கவே மாட்டாங்க, கேட்கவே மாட்டார். இது வாலண்டியரா போய் ஒப்பாரி வச்சுன்னு இருக்கும். ஏன்னா இது உலகத்தை பார்க்குது, பிரம்மாண்டமான ஊழியக்காரர்களை பார்க்குறாங்க. அவங்களெல்லாம் பார்க்க அவங்க காரில் ஹெலிகாப்டரில் உலகம்லாம் சுத்துறதை பார்த்த உடனே அடடா நம்ம புள்ளையும் இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே. யாக்கோபும் யோவானுடைய தாயார் என்ன செஞ்சாங்க? ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் என் பையன் வலது பக்கமும் ஒருத்தன் இன்னொருத்தன் இடது பக்கமும் இருக்கணும்னு சொன்னாங்க. உடனே ஏசாமி சொல்லிட்டாரு, நீ என்ன கேட்குறேன்னே உனக்கு தெரியாம பெணாத்தி நிற்கிற. நம்ம பாஷையில் அப்படிதான் இருக்குது, என்ன கேட்கிறேன்னே தெரியலையே. ஆண்டவர் ஊழியத்திற்கு உங்க பிள்ளைங்களை குழந்தையா இருக்கும்போது ஒப்பு கொடுத்து பிரதிஷ்டை பண்ணீங்கன்னா சொல்லி சொல்லி வளங்க. அவனை அப்படியே அந்த ஊழியத்தினுடைய ரிலேட்டிவாவே அவனை வாழ்க்கையை கொண்டு போகணும். நீ என்ன பண்ற? டியூஷனுக்கு போ, படி, பைபிளை எடுக்கிறதுக்கே டைம் கொடுக்கறது கிடையாது, சபைக்கு நேரத்தோடு அனுப்புறது கிடையாது. பைபிளை படிக்கிறதுக்கும் ஜெபம் பண்றதை காட்டிலும் ஸ்கூல் பாட புஸ்தகங்களையும் டியூஷனையும் தான் நிறைய அனுப்புறாங்க. Mark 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 mark. யோ, மார்க் வாங்கி என்ன பண்ண போகுது உன் பிள்ளை? என்ன நாசா மாதிரி ஒரு விஞ்ஞான உலகத்தை இந்தியாவில் உண்டாக்க போகுது? ஒன்றும் இல்லை. எல்லாத்திலும் centum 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 எடுத்த உன் பையனும் 65,000 ரூபாய் தான் சம்பளம் வாங்குறான், இல்லை 70,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான். ஃபைலாய் ஃபைலாய் படிச்சு காலேஜில் ஆண்டவரை பிடிச்சி காலேஜில் அவனை வழிநடத்தி ஆவரேஜ் மார்க் வாங்கின அவனும் உன் பையன் பக்கத்தில் தான் உட்காந்து வேலை செஞ்சு அதே சம்பளத்தை வாங்குறான். What is the different? அதுக்கு தானே போராடுறோம். பணம் சம்பாதிக்கணும், நல்லா வசதி, தப்பு இல்லைங்க, தப்பு இல்லை. எல்லாமே ஏழையாக கஷ்டமாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறதை எல்லாரையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நேற்றுக்கு நடந்து போயிருந்தோம், இன்றைக்கி சைக்கிள், ஸ்கூட்டர், காரு, நல்ல வீடு வாசல்லாம் வந்திருக்கு, தப்பு கிடையாது. பட் நம்முடைய எண்ணங்கள் இதுலேயே தேங்கி விடக்கூடாது. பாக்கெட்டில் இருக்க வேண்டிய பணம் என் தலை மேலே வந்துடக்கூடாது. அது பாக்கெட்டில் இருக்கணும், பாக்கெட்டில் இருக்கணும், பாக்கெட்டில் இருக்கணும். தேவைக்கு எடுத்து செலவு பண்ணுறதுக்கு தான் பணம். பணத்தை தூக்கி தலை மேலே வச்சக்கூடாது. இன்னைக்கு பிள்ளைங்களை ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்து விட்டு ஊழியத்தை ரிலேட்டாகவே அவங்கள வளர்க்க மாட்டாங்க. அப்ப அந்த பையனுக்கு அந்த பொண்ணுக்கு எப்படி தெரியும் ஆண்டவரை பத்தி? இதுதான் இங்க நடக்குது. அந்த அம்மா சின்ன குழந்தை அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இதுதான் பலிபீடத்தின் மீது வைக்கிற காரியங்கள். தம்முடைய ஜீவனை பலிபீடத்தில் வைக்கிறது என்றால் என்ன?
ரோமர் 12ஆம் அதிகாரத்தில் என்ன வாசிக்கிறோம்? ரோமர் 12ஆம் அதிகாரத்தில் அருமையான ஒரு காரியம் இருக்கிறது. நீங்கள் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல், அழகா இருக்குது, நான் வாசிக்கிறேன் பாருங்க. ரோமர் 12ஆம் அதிகாரத்தில் 2வது வசனம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமா சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனால மறுரூபமாடுங்க. 1வது வசனம், அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் பரிசுத்தம் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. அப்போ பலிபீடத்துல ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கணுங்க. ஐயோ என் பிள்ளை, ஐயோ பிள்ளைகளை தெய்வம் ஆயிடுறாங்க பெத்தவங்களுக்கு. அதான் பிரச்சனை. அதான் பிளாக்மெயில் பண்றாங்க இன்னைக்கு பிள்ளைங்க. ஏன் அருமையானவர்களே, அவங்க நம்ம விட்டுட்டு போயிட்டாங்க. அதன் பிறகு பிள்ளை கர்த்தருடைய சன்னிதானத்தில் வளர்றான். 2ஆம் அதிகாரத்தில் அந்த அம்மா ஜெபம் பண்ணி துதிக்கிறாங்க கர்த்தரை. இந்த கர்த்தரை துதிக்கிற இதே காரியம் தான் லூக்கா 2ஆம் அதிகாரத்துலேயும் வரும். துதிக்கிறாங்க. 3ஆம் அதிகாரத்தில் சாமுவேல் பிள்ளையாண்டான், இங்கே 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமாக இருந்தது, பிரத்யட்சமான தரிசனம் இருந்ததில்லை. இம்மட்டும் எபிநேசர் என்கிற இந்த நிகழ்ச்சியை கேட்ட யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.